நம்ம ஈரோட்டில் ஃபர்ஸ்ட் டைமாக மினி இன்டோர் ஸ்விம்மிங் பூல் கொண்டு வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ERODE AQUATIC SWIMMING CENTRE. இந்த சென்டரோட ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா லெவல் காம்படிஷனுக்கு ட்ரைனிங் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்டை அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே சம்மர் கேம்பும் போயிட்டு இருக்கு. இங்கே அதுக்கும் எக்ஸ்க்ளூசிவாக ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6லேருந்து 11:30 வரைக்கும் 1 ஹவர் 1 ஹவராக ஸ்லாட்டு பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஈவினிங் டைமிங் பார்த்தீங்கன்னா 3 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் வரைக்கும் ஸ்லாட் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைம் ஸ்லாட் பிரித்து வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பப்ளிக் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 11:30லேருந்து ஈவினிங் 3 ஓ கிளாக் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரெஸ் கோட் இங்கே ரொம்ப அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கேர்ள்ஸ் அண்ட் பாய் ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸும் இங்கேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே கேர்ள்ஸை ட்ரைனிங் பண்ணுறதுக்கு தனியாக லேடி கோச்சும் இங்கே இருக்காங்க. இங்கே ஆர்ஓ மூலிமா தண்ணியை எப்பவுமே சுத்தப்படுத்தி கொடுத்துட்டே இருக்காங்க. ஷவர் பாத் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறதுக்கும் இங்கே ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ERODE AQUATIC SWIMMING POOL CENTRE எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு நசியனூர் ரோடு வில்லரசம்பட்டி நியரா அம்மன் ஏஜென்சி பக்கத்தில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. பாய்.